திருப்பங்கள் பெற திருப்பதி சனி தோஷம் நீங்க திருநள்ளாறு என ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவாலயம் சிறுநீரக கோளாறுகளை தீர்த்து வைக்கும் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக திகழ்கிறது டாக்டர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளுக்கு மறுவாழ்வு அளித்து வரும் இந்த சிவாலயம் பற்றிய சிறப்புச் செய்தியை பார்க்கலாம் திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கம் உள்ள ஊட்டத்தூர் தேய்திரை அஷ்டமி தினத்தில் பக்தர்கள் கூட்டத்தால் மூச்சு திணறி போகிறது அங்குள்ள சுத்தரத்தில் அன்றைய தினம் நடத்தப்படும் யாகத்தில் கலந்து கொள்ளவே இத்தனை கூட்டம் இந்த யாகத்தில் பங்கேற்றால் செல்வம் பெருகும் என்பது பக்தர்களின் பல நூற்றாண்டு கால நம்பிக்கை சைவ சமய குரவர் அப்பரால் பாடப்பெற்ற இந்த திருத்தலத்தில் ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ள ஒன்பது நவக்கிரகங்கள் பன்னிரண்டு ராசிகள் மற்றும் இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்ற கோயில்களில் காண கிடைக்காதவை கோயில் கருவறை எதிரில் உள்ள பிரம்ம தீர்த்த கிணற்று தண்ணீர் மிக்கதாக கருதப்படுகிறது முதுமையை வெல்லும் ரசாயன குணம் கொண்ட இந்த தண்ணீரை குடித்து ராஜராஜ சோழன் நோயில் இருந்து மீண்டதாக கல்வெட்டுகள் சொல்கின்றன பிரம்ம தீர்த்தம் ரொம்ப சிறப்பானது ராஜராஜ சோழன் உடல்நிலை இந்த தீர்த்தம் சாப்பிட்டோன்னா ஆயுள் காலம் வந்து நீடிக்கப்பட்டதாக வரலாறு செய்திகள் இன்றும் சரியத்தில் உடம்பு அந்த தீர்த்த வாங்கி சாப்பிட்டு தீர்த்த எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்காங்க கோயில் ஈஸ்வரன் பெயரில் இருந்தாலும் இங்குள்ள நடராஜரை நாடியே நிறைய பக்தர்கள் வருகிறார்கள் சூரிய கதிர்களை உள்வாங்கி உமிழும் சக்தி வாய்ந்த பஞ்சநதன கல்லால் ஆன நடராஜ சிலை ஆசியாவிலேயே இந்த சிவாலயத்தில் மட்டுமே இருப்பது கோயிலின் தனிச்சிறப்பு நடராஜ பெருமான் ரொம்ப விசேஷமானவர் ஆசியா கண்டத்திலேயே இந்த உற்றத்தூர் சிவாலயத்தில தான் இருக்கு அப்படிங்கிறத கல்வெட்டுல சொல்லிருக்காங்க அந்த ரொம்ப சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தும் இந்த நடராஜர் வெட்டி வேரால் தொடுக்கப்பட்ட மாலை இவருக்கு ரொம்பவும் இஷ்டமானது சிலைக்கு சாற்றி அர்ச்சனை செய்யப்படும் மாலையே நீரில் ஊற வைத்து மறுநாள் அந்த நீரை வடிகட்டி குடித்தால் சிறுநீரக கல் கரைந்து போய்விடும் என்கிறார்கள் நடராஜ பக்தர்கள் இந்த வெட்டிவேர் மாலை பத்தி கேட்பாங்க கோயிலில் சாமி நான் வரும்போதும் பார்த்துருக்கேன் அதை பூஜை பண்ணி வாங்கிட்டு போறாங்க அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் குடிக்கிறாங்க பரவாயில்ல எனக்கு நல்லா குறைஞ்சிருக்கு ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணவங்களும் ரெண்டாவது வராங்க அதை குடிச்சப்ப எனக்கு நல்ல கியூர் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்காங்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சிறுநீரக நோயாளிகள் நடராஜருக்கு வெட்டிவேர் மாலை சாற்றி மனமுருக வேண்டி புதுவாழ்வு பெறுகின்றனர் நோய் நீங்கியோர் தேய்பிரை அஷ்டமி யாகங்களில் மாதம் தோறும் பங்கேற்க தவறுவதில்லை நடராஜருக்கு வந்து வெற்றி வேறு மலை சாத்தி அதை எடுத்து நைட்டு நாற்பத்தெட்டு கணிகளை அதை கட்டி நைட்டில் ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு அதை திருத்தமாக வடிகட்டி எதுவும் சாப்பிடாமல் அதை குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அந்த இது சரியாகுதுன்னு சொல்லி இருந்தது அதை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம் சாப்பிட்டு பார்த்தோன்னா எனக்கு சரியாயிடுச்சு க்ளியூராக ஆயிடுச்சு இப்போ ஒன்றும் இல்லை டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தேன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு டாக்டரு நடக்க முடியாமல் கைகாலெலாம் ஒரே அசதியாக நடக்க முடியல டாக்டர்கிட்ட வண்டி காமிச்சோம் அதுக்கு முற்பாடு இது மாதிரி கிட்னி ப்ராப்ளம் மாதிரி இருக்குது ரொம்ப இதாக இருக்குது நீங்கள் ஒரு மாதத்துக்கு மா மருந்து மாத்திரை எழுதி தரேன் சாப்பிடுங்க அப்போ தான் சொல்ல முடியும் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சரின்னு இங்கே வந்து சாமி கும்பிட்டு இது மாதிரி இருக்கு ச அப்படின்னு சொல்லி கும்பிட்டு தேவையாகிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம் வேண்டாம் ஒருபாடு பரவாயில்ல திருப்பி போய் ஒரு மாதம் கழித்து மாத்திரை சாப்பிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கும்போது ஒன்னும் பிரச்சனை தண்ணீருக்காக கர்நாடகத்துடன் தமிழகம் மல்லு கட்டி கொண்டிருக்க பிரம்ம செல்ல கர்நாடகத்தில் இருந்து கூட்டம் கூட்டமாய் ஆற்றல் வந்து செல்வது ஊட்டத்தூர் கிராம மக்களை நெஞ்சு செய்திருப்பது நிஜம் சன் செய்திகளுக்காக அருண்குமார் மற்றும் மாட இனி வருவது செய்தித்